வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய பரபரப்பான உங்களுக்கான தகவல்கள். இன்று முதல் பத்து நாட்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை, முதல்வர் உத்தரவு. இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இன்று முதல் கர்நாடகா மாநிலத்தில் வரும் பதினெட்டாம் தேதி வரையில் தொடர்ந்து பத்து நாட்கள் விடுமுறை அறிவித்து மாநில முதல்வர் சித்தராமையா உத்தரவு அளித்துள்ளார். கர்நாடகா மாநிலத்தில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணியில் பள்ளி ஆசிரியர்கள் ஈடுபட்டிருப்பதால் இந்த உத்தரவு வழங்கப்பட்டுள்ள நிலையில் இருக்கிறது. மாநில மக்களின் சமூக மற்றும் கல்வி நிலை குறித்து அறிவித்துக் கொள்ளும் வகையில் நடைபெறும் வரும் சாதி வாரி கணக்கெடுப்பு பணி நேற்றுடன், அதாவது அக்டோபர் ஏழாம் தேதியுடன் நிறைவு பெற்றிருக்க வேண்டிய நிலையில் சில மாவட்டங்களில் சாதி வாரி கணக்கெடுப்பு பணி தாமதமானதால் நிறைவு பெறவில்லை. இந்த நிலையில் ஜாதி வாரி கணக்கெடுப்பை முடிக்க ஆசிரியர்கள் தரப்பில் பத்து நாட்கள் கால அவகாசம் கோரிக்கப்பட்டுள்ளது. முதல்வர் சித்தராமையா தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றிருந்த நிலையில் வரி கணக்கெடுப்பு பணிகள் நிறைவு செய்ய பத்து நாட்கள் கால அவகாசம் நீட்டித்து பட்டுள்ளது.
உயர்
இதை குறித்து கர்நாடகா முதல்வர் சித்தராமையா, கர்நாடகாவில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு இன்று நிறைவு பெற்றிருக்க வேண்டிய நிலையில், ஆனால் சில மாவட்டங்களில் கிட்டத்தட்ட நிறைவு பெறும் தரவில் உள்ளது. ஒட்டுமொத்தமாக மாநிலம் முழுவதும் நாங்கள் எதிர்பார்த்தது போல ஜாதி வாரி கணக்கெடுப்பு நிறைவுபடவில்லை என்று பத்து நாட்கள் கால அவகாசம் இருந்தால் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை இன்னும் எட்டு நாள் வேலை நாட்களாக மட்டும்தான் உள்ளது. அதாவது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இடைநிலை தேர்வு பணிகள் ஈடுபட்டுள்ள ஆசிரியர்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு பணியிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருப்பதால் கூறப்பட்டுள்ளது. மேலும் கணக்கெடுப்பு பணியின் போது உயிரிழந்த மூணு ஊழியர்களுக்கு தலா ரூபாய் இருபது லட்சம் வழங்கப்படும் என கர்நாடகா முதல்வர் அறிவிக்கப்பட்டுள்ளார். கர்நாடகாவில் ஆளும் காங்கிரஸ் தலைமையிலான அரசு சமூக மற்றும் கல்வி கணக்கெடுப்பு என்ற பெயரில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு பணியை நடந்து வருகிறது. இந்த கணக்கெடுப்பு செப்டம்பர் இருபத்தி ரெண்டு முதல் அக்டோபர் ஏழாம் தேதி வரை நடத்தி முடிக்க இலக்கு வழங்கப்பட்டுள்ளது. நேற்று நிறைவு பெற்றிருக்க வேண்டிய பணிகள் முழுமை அடையாததால் இன்னும் பத்து நாட்கள் கால அவகாசம் நீட்டிக்கும் என்று அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.